வணக்கம், welcome to Varalus Cooking. இன்றைக்கி வந்து கோலா உருண்டை பண்ணலான்னு இருக்கோம். அது எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். இப்போ இதில் ஆயில் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், மிளகு, முந்திரி, சீரகம், மூணே மூணு கிராம்பு, இதுங்க சோம்புங்க. இது மட்டும் முதல்ல எண்ணெயில் போட்டுருங்க. நான் இப்போ வந்து ஒரு 300 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, நிறைய கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி நீங்கள் நிறைய போட்டால் கோலா உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதில் இது இப்போ மட்டனில் தண்ணி விடும், நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். உப்பு போட்டு இருங்க, இதில் அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகா 2 போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம். அந்த குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா சுண்டி வரட்டங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கும் போது நான் காட்டுறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து இப்போ நல்லா சுண்டணுங்க, தண்ணி வரும் இது மட்டன்லேருந்து. இது நல்லா சுண்டி வந்தோன்னா நம்ம ஃபேன் போட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் வந்து இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இப்போ நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சின்னு வந்துட்டேன். இதை பாருங்கள், தண்ணியே இல்லை பாருங்கள். இல்லை நம்ம வந்து கொஞ்சம் ஒற்றைக்கடலை பவுடர் கலந்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு கலந்துக்கோங்க. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற வரணும். பாருங்கள், இதில் கொஞ்சம் ஆயில் போட்டிருக்கேன் கையில் உருண்டை பிடிக்கிறதுக்காக.
இதை பாருங்கள், உருண்டை எப்படி ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு நான் ஆயிலில் பொரிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். எண்ணெய் வந்து எப்பயுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது கருகிடும், இல்லாட்டி இந்த பால்ஸ். இது நல்லா உள்ளே வேகிற வரைக்கும் நீங்கள் வச்சுன்னு இருங்க. திருப்பி திருப்பி விடுங்க, எல்லா பக்கம் வேகணும் அது. இப்போ பாருங்கள், நான் உருட்டி வச்ச இந்த கோலா உருண்டை பாருங்கள். இப்போ பொரிச்சிட்டேன் ஆயிலில். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ஆயிலில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா வருங்க. நான் சொல்கிற மெத்தட் மாதிரியே பண்ணுங்க. டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாய்.